ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொங்கல் பண்டிகைக்கு ஊருக்கு போக பிளான் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கான சூப்பரான அப்டேட் இதோ. ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு டிக்கெட் கிடைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுற வகையில இந்த வருஷமும் தெற்கு ரயில்வே பொங்கல் சிறப்பு ரயிலை அறிவிச்சிருக்காங்க. அந்த ரயில் வந்து ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 21ஆம் தேதி வந்து ஓட போகுது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரயில்களுக்கான முன்பதிவு நாளை, அதாவது ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு துவங்க இருக்கிறது. ஏற்கனவே வழக்கமான ரயில்களில் டிக்கெட்கள் காலியான நிலையில் இந்த ஸ்பெஷல் ரயிலை பிடிக்க மக்களிடையே கடுமையான போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எந்தெந்த ஊர்களுக்கு அதிக ரயில்கள் விடப்பட்டிருக்கு அப்படின்னா, சென்னையிலிருந்து நாகர்கோயில், திருநெல்வேலி, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்களுக்கு அதிகப்படியான ரயில்கள் விடப்பட்டிருக்கு. எந்தெந்த ஊருக்கு ரயில்கள்னு பார்த்தா, சென்னையிலிருந்து திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் போன்ற தென் மாவட்டங்களுக்கு அதிகப்படியான ரயில்கள் விடப்பட்டிருக்கு. அதே போல கோயம்புத்தூர், ஈரோடு, செங்கோட்டை, மங்களூர் போன்ற வழித்தடங்களுக்கும் சிறப்பு ரயில்கள் விடப்பட இருக்கு. குறிப்பாக தாம்பரம் மற்றும் எழும்பூர்ல இருந்து முக்கிய நகரங்களுக்கு இந்த ரயில்கள் புறப்பட இருக்குன்னு சொல்றாங்க. இதுல உங்களுக்கான முக்கியமான டிப்ஸ் என்னன்னா, டிக்கெட் எடுக்க நினைக்கிறவங்க IRTC என்ற வெப்சைட் அல்லது மொபைல் ஆப்ல ரெடியா இருங்க. இல்லைன்னா ரயில் நிலைய டிக்கெட் கவுண்டர்ல போய் முன்கூட்டியே வரிசையில் நிற்கிறது நல்லது. ஏன்னா டிக்கெட் நிமிஷத்திலேயே காலியாயிரும்னு சொல்லப்படுது. கடைசி நேர கூட்ட நெரிசலை தவிர்க்க இப்போதே பிளான் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.